எப்படிம்மா ராகினி இப்படி எல்லாம் செய்வான்னு நம்ப முடியலையே.
ஐயா, நடந்ததை நேர்ல பார்த்த சாட்சி நான் சொல்றேன். குகனோட ராகினி போனது உண்மைதான் ஐயா.
ஏன் பிரியா, எந்த இடத்துல வச்சுமா உங்களை வண்டி மறிச்சாங்க?
காரைக்குடி அவுட்டர்ல சிங்கமுனாரி ரோட்ல.
என்ன பிரியா நீ, இதுக்கு தான் நான் ராகினி கூட்டின்னு போகும்போது சொன்னேன், பத்திரமா போ, ஜாக்கிரதையா போன்னு. ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நம்மளதான் சொல்லுவாங்கன்னு சொன்னேன். இவ்வளவு சொல்லி அஜாக்கிரதையா இருந்துட்டியேம்மா.
நான் என்னென்ன செய்வேன்? அந்த குகன் வந்து கூப்பிடுறான், ராகினி போறதுன்னு முடிவு பண்ணிட்டா, வண்டியில ஏறி உட்காந்துட்டா, நான் என்ன பண்றது?
வாங்கம்மா. சம்பந்தி, என்ன சம்பந்தி, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? ராகினி விஷயமா ஊருக்குள்ள என்னென்னமோ பேசிக்கிறாங்க.
அதுக்குள்ளார ஊருக்குள்ள எப்படி இந்த விஷயம் பரவுச்சு?
அந்த குகன் வீட்டுக்கு போய் பிரசாத் தம்பி இது விஷயமா சண்டை போட்டு இருக்காப்புல. அதனால இந்த விஷயம் ஏரியா முழுக்க பரவி இருக்கு. நான் இந்த வீட்டுல சம்பந்தின்றதுனால கடத்தெருவுல பாக்குறவங்க எல்லாரும் என்னை விசாரிச்சாங்க. எனக்கு ஒன்றும் புரியாம காமு கிட்ட போய் நான் கேட்டேன். அப்படிலாம் ஒன்றும் இருக்காது, சரி நேரா போய் விசாரிச்சுட்டு வந்துருவேன் தான் காமையும் கூட்டிட்டு வந்தேன்.
ராகினி பண்ண காரியம் பத்தாதுன்னு இந்த பிரசாத் ஊர் சிரிக்க முடியுமா அப்படி பண்ணிவிட்டானே. சரி, அவனை சொல்லி என்ன புண்ணியம்? கோபிக்கு அப்புறம் நான் அதிகமா நம்புற ராகினியே இப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்கான்னு கேள்விப்படும் போது பிரச்சனை பண்றதையே வழக்கமா வச்சுட்டு இருக்கிற பிரசாத் வேற என்ன பண்ணுவான்? எனக்கு ஒண்ணுதான் புரியல. அன்னைக்கு கோபி வந்து ராகினிய கல்யாணம் பண்ணிக்கலைன்னா தான் செத்துருவேன்னு குகன் சொன்னான்னு சொன்னப்ப நான் அவகிட்ட கேட்டேனே, அம்மா உன் முடிவு என்னமான்னு கேட்டேன். அப்பா உங்க முடிவு தான்ப்பா என் முடிவுன்னு சொன்னால. அது இல்ல, என் முடிவு வேறன்னு சொல்லியிருந்தா நான் வேற மாதிரி இல்லை யோசிச்சிருப்பேன். அப்ப சொல்லாம விட்டுட்டு இப்படி என்னால நம்ப முடியலம்மா, என்னால நம்ப முடியல.
இல்லப்பா, இதுல ராகினிக்கு தப்பு எதுவுமே இருந்திருக்காது. குகன் தான் தற்கொலை அது இதுன்னு ராகினி அக்காவை மிரட்டி அவளை கூட்டிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன்ப்பா.
ஏண்டி அவன் கூப்பிட்டான்னா இவளுக்கு எங்கடி போச்சு அறிவு? இவ வர மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே?
இல்லத்த, இதுல என்னமோ ஒரு குழப்பம் இருக்கு. ராகினி குகன் இவங்க ரெண்டு பேரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ரெண்டு பேருமே அப்படி செய்யற ஆளே கிடையாது.
செஞ்சுட்டாங்கன்னு சொல்றாங்களேம்மா, சொல்றாங்களே.
மாமா, செய்யணும்னு நினைச்சிருந்தா இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கலாமே. அவங்களுக்கு என்ன ஓடி போறதுக்கு வாய்ப்பு இல்லாமையா இருந்தது? எத்தனையோ வாய்ப்பு கிடைச்சும் அப்பெல்லாம் ஓடி போகாம இப்ப ஏன் மாமா திடீர்னு ஓடி போனோம்?
ஆமா பெரியப்பா, ராகினி ஓடி போறதா இருந்தா அன்னைக்கு ராத்திரி குகன் நம்ம வீட்டுக்குள்ள செவரகிரி குதிச்சு வந்திருக்கும் போதே ஓடி இருக்கணும்ல. ஆனா ஓடலையே.
இரு இரு, அன்னைக்கு சுவரேறி குதிச்சு உள்ள வந்தது திருடன் இல்லையா குகனா?
இல்ல பெரியப்பா, வந்தது குகன் தான். வீட்டுல சம்மதிக்க மாட்டாங்க, நம்ம ஓடி போயிடலான்னு ராகினி கூட்டு போறதுக்காக தான் வந்திருக்காரு.
இது ஏம்மா ராகினி எங்க கிட்ட சொல்லல? உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அப்ப ராகினி வெளிப்படையா இல்ல ஒளிவு மறைவா தான் இருந்திருக்கா இல்லையா?
இல்ல மாமா, அவ வெளிப்படையாதான் இருந்தா. ராத்திரி நேரத்துல குகன் செவரேறி குதிச்சு வந்த விஷயத்த அவ உங்ககிட்ட மறைக்கணும்னு நினைக்கல. இந்த மாதிரி விஷயத்த அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ எப்படி பேசுறதுன்ற கூச்சத்துலதான் சொல்ல தயங்கி சொல்லாம விட்டுட்டா. ஆனா உங்ககிட்ட சொல்லலையே தவிர என்கிட்டயும் அவர்கிட்டயும் சொல்லிட்டா. சொன்னது மட்டும் இல்லாம இப்படியெல்லாம் பண்றது தப்புன்னு நீங்க அவர்கிட்ட பேசுங்கன்னு சொல்லி என்கிட்ட சொன்னா.
மலரு, இப்படி எல்லாம் இருந்த ராகினிய தற்கொலை பண்ணிக்கிறவேன்னு சொல்லி மிரட்டி அந்த குகன் பையன் கடத்திட்டு போயிட்டானம்மா.
அத்த, குகன் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. நம்ம வீட்டுக்கு அவர் ராத்திரி செவரேறி குதிச்சு வந்த விஷயத்த நான் போய் கண்டிச்சேன். அதுக்கு நான் பண்ணது தப்புன்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. நம்ம எல்லாரும் சம்மதிச்சு ராகினிய கல்யாணம் பண்ணி கொடுக்கற வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் ராகினிய பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன்னு தலையில அடிச்சு சத்தியம் பண்ணி கொடுத்தாரு. அந்த சத்தியத்தை அவர் மீறவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு போன் கூட குகன் ராகினிக்கு பண்ணவே இல்லை. ஏதாவது பேசணும்னு நினைச்சா கூட அவர்கிட்ட பேசினாரே தவிர ராகினி கிட்ட பேசணும்னு நினைக்கவே இல்லை. அப்படிப்பட்ட குகன் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருப்பாருன்னா நான் நம்ப மாட்டேன்.
என்ன மலர் சொல்ற நீ? ராகினி குகன் ஒன்னா சேர்ந்து போனதா அந்த பொண்ணு பிரியா சொல்லுத.
அங்கதான் ஏதோ மர்மம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது மாமா. என் பிரியா, அன்னைக்கு ராத்திரி குகன் செவரேறி குதிச்சு இங்க வந்தப்ப நீங்க 3 பேர் தானே பார்த்து திருட வந்ததா சொன்னீங்க?
ஆமா, நாங்க தான் சொன்னோம்.
திருட வந்தப்ப ராகினி வெளியில எட்டி பார்த்ததா கூட சொன்னீங்கல்ல?
ஆமா சொன்னோம்.
ஆனா பிரியா மட்டும் அப்படி சொல்லவே இல்லையே. ராகினி வெளியில எட்டி பார்க்கல, வெளியில வரவே இல்லைன்னு தானே சொன்னா.
ஆமா, நான் அப்படிதான் சொன்னேன்.
ஏன் பிரியா, அன்னைக்கு நீ பார்த்ததா சொன்னது உண்மையா இருந்தா இன்னைக்கு நீ பார்த்ததுன்னு சொன்னது கொஞ்சம் உதைக்கல?
அது அன்னைக்கு நான் பார்த்தது தப்பா கூட இருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு நான் தூரத்துல இருந்து பார்த்தேன், அதனால எனக்கு முகம் சரியாவே தெரியல. ஆனா நான் இன்னைக்கு பார்த்தது உண்மைதானே?
குகனை நீ ஏற்கனவே பார்த்திருக்கிறியா பிரியா?
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல, சும்மாதான் கேக்குறேன், சொல்லு, பாத்திருக்கியா?
அது எப்படிங்க பாத்துருக்க முடியும்? அவனை ஏற்கனவே பார்த்திருந்தனா அவன் காம்பவுண்ட் சுவரை எகிரி குதிச்சப்பவே வந்தது திருடன்ல குகன் தான் சொல்லியிருப்பேன்ல. அவனை நாங்க பார்த்ததே இல்லைங்க. எங்களுக்கு குகனை முன்ன பின்ன தெரியாதுங்க.
அப்படின்னா குகன் தான் வந்தாரு, அவர் தான் ராகினியை கூட்டிட்டு போனாருன்னு நீ எப்படி சொல்ற?
அது வந்து அவங்க பேசிக்கிட்டதை வச்சுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
பிரியா எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்கிறத பத்தி என்னம்மா கவலை? அவ சொல்றது உண்மையா தானே இருக்கு.
ராகினியும் காணும், குகனையும் காணும்.
ஏங்க, ரெண்டு பேரும் அவங்களா ஏதாவது முடிவு பண்ணிக்காம முழுசா அவங்க திரும்பி வந்துட்டாங்கன்னா நாமளே போய் அவங்களை கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்க. கடவுள் தான் அவங்கள கொண்டு வந்து சேர்க்கணும்.
ஏமா மலரு, கோபி வர ஊர்ல இல்லையாம, கோபிக்கு தகவல் சொல்லியாச்சா?
இல்ல மாமா, அவருக்கு தகவல் சொல்ல முடியல. அவர் நம்பர் not ரீச்சபிள்லயே இருக்குது. ஏதோ நெட்வொர்க் ப்ராப்ளம் நினைக்கிறேன்.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
சார்.
என்ன பிரசாத், உங்க கேஸை தான் உங்க சம்சாரம் வாபஸ் வாங்கி உங்களே ரிலீஸ் பண்ணிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு வந்திருக்கீங்க?
சார், வந்தா அது விஷயமா தான் வரணுமா? எங்களுக்கு வேற விஷயமே இருக்காதா?
இல்ல கூட உங்க கைத்தறியும் கூட்டு வந்திருக்கீங்களே, அதான் கேட்டேன். ஆமா, எங்க உங்க ஜோசியர்?
சார், நாங்கள் என்ன சார் விருந்துக்காக வந்திருக்கோம்? ஒவ்வொருத்தராக கேட்டிருக்கீங்க. நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம் சார்.
புகார் கொடுக்க வந்திருக்கீங்களா? யோ, நீங்க ரெண்டு பேரும் உருப்படியா ஒரு புகார் கொடுக்க மாட்டீங்க. போன தடவை இப்படிதான் வீட்டுக்குள்ள ஒரு திருடன் வந்து எங்க ஜோசியரோட சொத்தையே கொள்ளடிச்சிட்டான்னு சொன்னீங்க. கடைசியில பார்த்தா ஒரு பிஞ்சு போன பர்ஸு, அதுல ஒரு 10 ரூபா பணம் இருந்துச்சு. இந்த வாட்டி அதே மாதிரி தானா?
சார், நீங்க கொஞ்சம் சீரியஸா கேட்டா நல்லா இருக்கும்.
சரி சொல்லுங்க, சீரியஸா கேட்கிறேன், சொல்லுங்க, என்ன புகார் உங்களுது?
சார், என் மாப்பிள்ளையோட தங்கச்சி ஒருத்தனை கூப்பிட்டு ஓடிட்டா சார்.
சார், ஒருத்தன் என் தங்கச்சியை கடத்திட்டா சார்.
என்னது, உன் தங்கச்சியை கடத்திட்டானா? என்னங்க அவன் என்னமோ இழுத்துட்டு ஓடிட்டான்னு சொல்றான், நீங்க என்ன கடத்திட்டான்னு சொல்றீங்க? இந்த ரெண்டுல எது உண்மை?
சார், அவர் ஏதோ உளறாரு சார். என் தங்கச்சி ராகினிய செக்கால தியாகராஜன் செட்டியார் வீதியில இருக்கிற குகனுங்கிறவன் ஆளை வச்சு கடத்திட்டான். அவனுக்கு திட்டம் போட்டு கொடுத்தது அவனோட அப்பா அம்மா சார். இதுதான் சார் புகாரு. முதல்ல அவனை தேடி கண்டுபிடிச்சு உள்ள தள்ளுங்க சார். அவனோட அப்பா அம்மாவையும் உள்ள தள்ளுங்க சார்.
இருங்க இருங்க, அந்த பையன் உங்க தங்கச்சி ராகினியை கடத்திட்டான். சரி, எதுக்காக அவன் கடத்தினான்? அந்த பையனுக்கும் உங்க தங்கச்சி ராகினிக்கும் என்ன தொடர்பு?
சார், அவங்க ரெண்டு பேரும் தெய்வீக காதலர்கள் சார். அதனால தான் அந்த பையன் ராகினி இழுத்துட்டு ஓடிட்டான் சார்.
ஆமா, நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியாதா?
சரி மாப்பிள்ள, நான் பேசல, நீயே சொல்லு மாப்பிள்ள, சொல்லு.
என்ன பிரசாத், உங்க எடுப்பு சொல்றது உண்மைதானா? உங்க தங்கச்சியும் அந்த பையனும் காதலிச்சது நெசந்தானே?
பழைய கதை சார்.
பழசு புதுசுக்கெல்லாம் அப்புறம் வருவோம். அவங்க காதலிச்சது உண்மையா இல்லையா?
ஆமா சார்.
சரி, அந்த பையனுக்கு என்ன வயசு இருக்கும்?
ஒரு 28 வயசு இருக்கு சார்.
உன் தங்கச்சிக்கு என்ன வயசு இருக்கும்?
24 வயசு சார்.
அப்போ ரெண்டு பேரும் மேஜர் இல்லையா?
ஆமா சார்.
அப்படின்னா உங்க எடுப்பு சொன்னது கரெக்டு. அவன் உன் தங்கச்சியை இழுத்துட்டு தான் ஓடி இருக்கான். இதை போய் எப்படி சார் புகார் கொடுப்பீங்க? காதலிச்சதும் காதலிச்சவங்க விருப்பப்படி கல்யாணம் பண்றதும் சட்டப்படி தப்பு இல்லையே. உங்க புகாரை என்னால வாங்க முடியாது.
சார், என் தங்கச்சி ஓடியெல்லாம் போகல சார். அவ அப்படிப்பட்ட பொண்ணே இல்ல. அந்த குகன் தான் ஏதோ பண்ணிருக்கான். அவன் என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வந்து நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் கல்யாணம் நின்னு போச்சு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுன்னு நான் எதிர்த்தேன் சார். அதனாலதான் என்ன பழி வாங்கணுங்கிறதுக்காக அந்த குகன் என் தங்கச்சியை கடத்திட்டு போயிருக்கான்.
இங்க பாருங்க, உங்க தங்கச்சி அவனை காதலிக்கலன்னா அவன் உங்க தங்கச்சியை கடத்தினதா சொல்லலாம். ஆனா உங்க தங்கச்சி தான் அவனை விரும்பியிருக்காங்களே.
அப்படின்னா ரெண்டு பேரும் ஓடி தானே போயிருக்கணும். அதை கடத்தல்னு எப்படி சொல்றீங்க?
சார், நீங்க வேணா அந்த குகனோட அப்பாவை கூப்பிட்டு விசாரிச்சீங்கன்னா உண்மை என்னங்கிறது உங்களுக்கே தெரியும்.
அப்படிலாம் எந்த முகாந்தமும் இல்லாம ஒரு ஆளை கூப்பிட்டு விசாரிக்க முடியாது.
என்ன சார் இப்படி சைடு வாங்குறீங்க? அன்னைக்கு என் மச்சான் சம்பந்தம் கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் என்ன கூப்பிட்டு விசாரிச்சீங்கல்ல? இன்னைக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், அது முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதை பாருங்க சார், என் புகாரை நீங்க வாங்கலீங்கன்னா அப்புறம் எஸ்பி ஆபீஸுக்கு போய் நான் புகார் பண்ண வேண்டியதா இருக்கும்.
உங்களுக்கு சொன்னா புரிய மாட்டேங்குது. உங்க புகாரால எந்த பிரயோஜனமும் இல்ல. இருந்தாலும் உங்க திருப்திக்காக அந்த குகனோட அப்பாவை கூப்பிட்டு விசாரிக்கணும், போதுமா? அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க. யோ கான்ஸ்டபிள் வாயா.
மாப்பிள, அந்த குகனோட அப்பா இங்க வரட்டும், அவனை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம் மாப்பிள.
ரெடி ஆகி வந்துட்டியா? Very good. அப்புறம் அங்க வந்து அடம் பிடிக்காம வந்து தாலி கட்டிக்கணும். அங்க வந்து சத்தம் கித்தம் போட்டு கலாட்டா பண்ணணும்னு நினைச்ச, டேய்
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, அவரை விட சொல்லுங்க ப்ளீஸ், விட சொல்லுங்க, அடிக்காதீங்க.
நிறுத்துங்கடா. இத பார், இது சின்ன சாம்பிள் தான். ஏதாவது தப்பு தண்டா பண்ணணும்னு நினைச்ச, நான் ஒரு சிக்னல் கொடுத்தா போதும், ஒரே சொருகுதான் சொருகிடுவானுங்க. ஏய் போடி, இவனை கூட்டு போங்கடா. ஏய் இவனை கூட்டு போடி.
ஏமா இந்நேரம் அந்த சொக்கு வீட்டுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்காது?
தெரிஞ்சிருக்கோண்டா, நான் தான் பரபரப்பா பரப்ப சொல்லிட்டேன்ல. பிரியாவும் செல்லையாவும் அந்த வேலையை கரெக்டா பண்ணிருப்பாங்க.
ஏன் சுந்தரி, அந்த செல்லையா ஒரு உளறுவாயனாச்சே, ஏதாவது உளறி வச்சுட்டா வம்பாயிடாது?
எதுவும் ஆகாது. அந்த செல்லையா பத்தி எனக்கு தெரியாதா? அவன் வளரணும்னு நினைச்சா கூட அவனுக்கு உண்மை தெரியாது. ஏன்னா அவன்கிட்ட ஏற்கனவே திண்டுக்கல் திட்டு மலையில தான் அந்த கல்யாணம் நடக்க போகுதுன்ட்டு அவன்கிட்ட பொய் சொல்லி வச்சிருக்கேன். இப்ப நாம அங்க நடத்த போறது இல்லையே, நம்ம தபசு மலையில தானே கல்யாணம் நடத்த போறோம். அவனுக்கு தெரியாது. ஒருவேளை அவங்களுக்கு சந்தேகம் வந்து அடிச்சு உதச்சு கேட்டா கூட அவன் திண்டுக்கல் திட்டுமலையில தான் கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லுவான். அவங்க தேடி போனா கூட திட்டுமலைக்கு தானே போவாங்க. அதுக்குள்ள நம்ம தபசு மலையில கல்யாணத்தை முடிச்சுட்டு திரும்பி வந்துடலாம். வள வளன்னு எதுவும் பேசாம வாங்க வாங்க.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
என்ன சம்பந்தி, நீங்க என்ன நடந்தாலும் அசராம நிப்பீங்க. இப்ப நீங்களே அசந்து உக்காந்துட்டீங்களே.
நடந்தது என்னன்னு தெளிவா தெரிஞ்சா நான் அசர மாட்டேங்க. தப்பு பண்ணது யாருன்னு தெரியலையா? அதான்.
யோ சொக்கலிங்கம், என்னையா பொழப்பு இது?
என்னங்க கொஞ்சம் நிதானமா பேசுங்க.
என்னையா நிதானமா பேசுறது? பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க வக்கு இல்லாம அவளை தூண்டி விட்டு என் பையனை இழுத்துட்டு ஓட வச்சிருக்காரு. இவர் ஒரு ஆளு, இவர்கிட்ட நான் நிதானமா வேற பேசுறமா?
சார், நடந்தது என்னன்னு தெரியாம வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க.
நடந்தது என்னன்னு ஊருக்கே விட்டு வெளிச்சமா தெரிஞ்சு போச்சே.
அப்புறம் என்னம்மா இப்படி ஒரு காரியத்தை பண்றதுக்கு எத்தனை நாளா திட்டம் போட்டிருந்தீங்க?
இங்க பாருங்க, நடந்த விஷயத்துல நீங்க எவ்வளவு தூரம் அதிர்ச்சியா இருக்கீங்களோ அதே மாதிரிதான் நாங்களும் இருக்கோம்.
நான் அதிர்ச்சியானா அது நியாயம். ஏன்னா இந்த வீட்டு பொண்ண குகன் கல்யாணம் பண்ணிக்கிறத நான் எதிர்த்தேன். ஆனா இந்த வீட்டுக்காரங்க எல்லாரும் அந்த கல்யாணத்தை ஆதரிக்க தானே செஞ்சீங்க. இந்த கல்யாணம் வேண்டான்னு நிச்சயதார்த்தத்தை பாதியில நிறுத்தி எல்லாத்தையும் முடிச்சிட்டு போனதுக்கு அப்புறமா இவரு பையன் கோபி மானங்கெட்டு போய் வந்து நின்னு எப்படியாவது உங்க பையனை என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு என்கிட்ட வந்து கெஞ்சினானே. இவங்க கேட்டா நான் சம்மதிக்க மாட்டேன்னு தானே என் பையனைய விட்டு தற்கொலை நாடகம் போட வச்சாங்க. அதுக்கும் நான் மசியலன்னதும் கடைசியா இவங்க பொண்ணு என் பையனை இழுத்துட்டு போற மாதிரி செட்டப் பண்ணிட்டு இப்ப பொண்ணை காணோம்னு கண்ணீர் நாடகம் போட்டுட்டு இருக்காங்க.
ஐயா, இப்படி எல்லாம் அபாண்டமா பேசாதீங்க ஐயா. எங்க பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு இல்லைன்னு உங்களுக்கே தெரியாதா?
சும்மா நடிக்காதீங்கம்மா. அவனுக்கு ராகினி வேண்டான்னு வேற இடத்துல 2 தடவை அவனுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணேன். அவனும் சம்மதிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போச்சு. கடைசி நேரத்துல உங்க பொண்ணு ராகினி தான் அவன் மனசை கலைச்சு அந்த 2 கல்யாணங்களையும் நிறுத்தினான். அவளை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நாங்க தயாரா இருந்தப்ப அவன் முடியாதுன்னு சொன்னான். கடைசியில ஒரு கட்டத்துல ராகினி வேண்டாம் கல்யாணமும் வேண்டான்னு அவன் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருந்தான். மறுபடியும் அவன் மனசை கலைச்சு அவனை இப்ப அவன் இழுத்துட்டு ஓடிட்டால. இது தெரியாம உங்க மூத்த பையன் முட்டா பையன் பிரசாத் என் வீட்டு வாசல வந்து நின்னு சத்தம் போட்டுட்டு இருக்கான். என் பையன் தான் ராகினி இழுத்துட்டு ஓடிட்டான்னு கதை கட்டுறான் அவன். இப்ப போலீஸுக்கு போறேங்கிறான். போலீஸுக்கு போனா நான் பயந்துருவேன்னு நினைச்சிட்டானா? நான் புள்ளைய பத்தவமா, எனக்கு என்ன பயம் இருக்கு? எல்லாத்துக்கும் உங்க பொண்ணுதான் காரணம்னு நான் தயங்காம போலீஸ்ல சொல்லுவேன்.
சொல்லியா? போய் சொல்லியா? நிறையவா இருக்கும். போங்க, போய் சொல்லுங்க, சொல்லுங்க. என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? குதிரை லாயத்தை விட்டு போனதுக்கு அப்புறம் லாயத்தை பூட்டுற கதையால இருக்குது. எங்க பொண்ணும் புள்ளையும் எங்கேயோ ஓடி போயிருக்காங்க. அவங்க எங்க போனாங்களோ அதை பத்தி யோசிக்கல, என்ன ஆனாங்களோ அதை பத்தி யோசிக்கல, யார் தப்பு பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க, யார் எதுக்கு காரணம்னு இப்படி பேசிட்டு இருக்கீங்களே. இதா நிறைவு? யாரோட தப்பு யோசிச்சு பாருங்க. எங்க தப்பா? எங்க தப்பு மட்டும்தானா? உங்க தப்பு இல்லையா? ரெண்டு குடும்பம் பண்ண தப்பு தாங்க. நீங்க ஒத்துக்கிட்டப்ப நாங்க ஒத்துக்கல, நாங்க ஒத்துக்கிட்டப்ப நீங்க ஒத்துக்கல, ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டப்ப வேற பிரச்சனை வந்தது. மாறி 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 இதே வந்துச்சுன்னா அவங்க என்னதான் பண்ணுவாங்க? அதான் புறப்பட்டு போயிட்டாங்க. சரிங்க, எங்க மேலதான் தப்புன்னு சொன்னா உங்களுக்கு நிம்மதியா இருக்குல்ல, உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குது இல்ல? அப்படியே வச்சுக்கோங்க, அப்படியே சொல்லிக்கோங்க. எனக்கு ஆட்சேபணம் இல்லைங்க, குத்தம் நாங்க பண்ணதாவே இருக்கட்டும். அப்படியே செய்யுங்க, அப்படியே செய்யுங்க, போங்க.
எங்க உங்களை ஒண்ணு கேட்கறேன், ஓடி போனதுனால அவங்களுக்கு என்னங்க கிடைக்க போகுது? வாழ்க்கையா? சத்தியமா இல்ல. கஷ்டம் கஷ்டம். பிள்ளைங்க எங்க போகுதோ, எங்க தங்குதோ, என்ன சாப்பிடுதோ, அதை பத்தி யோசிக்க வேண்டாமா நீங்க? பாருங்க, இதை தாண்டி என் மனசுல ஒரு உதறல் இருக்கு. சொல்லவா? சொல்லவா? இப்ப ரெண்டு பேரும் ஓடி போயிருக்காங்களே, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா இல்ல சேர்ந்து தற்கொலை பண்ணிக்க போறாங்களா? அதை யோசிச்சு பாத்தீங்களா? அப்படி ஒண்ணு நடந்தா உங்களுக்கு சம்மதமா, திருப்தியா? ஆமாங்க, இந்த ரெண்டு குடும்பமும் நம்மளை சேர விடாது, நம்மளை ஒன்னா வாழ விடாது. வா, ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் ஒன்னா செத்து போகலான்னு போயிருந்தாங்கன்னா அப்ப நிம்மதி தானே உங்களுக்கு? மனசு கடந்து அடிச்சுக்குதுங்க. இத பாருங்க, என் பொண்ணுக்காக மட்டும் இல்ல, உங்க பையனுக்காகவும் சேர்த்துதாங்க. தவமா தவமா இருந்து பெற்றிருக்க எங்களை ஒத்த புள்ள, அவனையும் நினைச்சுதாங்க கவலைப்படுறேன்.
ஐயா, அப்படியெல்லாம் சொல்லிடாதீங்க ஐயா. நாம இந்த மாதிரி நினைக்க போய் அந்த மாதிரி தான் நடந்துட போதுயா.
இந்த விஷயத்தை நான் கேள்விப்பட்டதுல இருந்து இப்படி நடந்துடக்கூடாது, நான் வேண்டாத கடவுள் இல்ல. தப்பு நம்மதுதான், நம்மதுதான். நீங்க ஒண்ணு சொன்னீங்க, நாங்க ஒண்ணு சொன்னோம், கடைசியில் அவங்க ஒண்ணு செஞ்சிட்டாங்க. எவ்வளவு நாள் தாங்க அவங்க நம்ம முகத்தையே பார்த்துட்டு இருப்பாங்க? எப்படி எவ்வளவு நாள் காத்துட்டு இருக்க முடியும்? அதான் இப்படி போய் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
ஐயா, நான் இந்த மாதிரி யோசிச்சு பார்க்கலையா. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு பயமா இருக்கியா. அவன் எங்களுக்கு ஒரே மகையா. அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நாங்க செத்துருவோம் ஐயா.
ஐயா, இப்ப யோசிக்கிற நீங்க கொஞ்சம் முன்னாடியே யோசிச்சிருந்தீங்கன்னா இப்படி எதுவும் தப்பு நடந்திருக்காது ஐயா.
கிழடு தட்டி போன புத்திக்கு அது தெரியலையா. அவன் செத்து போயிருவேன்னு சொன்னப்ப கூட அவன் நினைக்கிறத சாதிக்கிறதுக்காக சும்மா பொய் சொல்றான்னு நினைச்சேன். இதோ இப்பவே நான் போலீஸுக்கு போய் நம்ம பிள்ளைங்க ரெண்டையும் கண்டுபிடிச்சு தர சொல்லி கேட்கறேன்யா. அதுங்க நல்லபடியா வந்து சேர்ந்துட்டா அதுங்க ரெண்டுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நான் சம்மதிக்கிறேன்யா.
ஐயா, இங்க பாருங்க, நம்ம பிள்ளைங்க நல்லபடியா வீடு வந்து சேரட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு பேசிக்கலாம்.
இதோ இப்பவே ஸ்டேஷனுக்கு போறேன்யா. நம்ம பிள்ளைங்களை கண்டுபிடிச்சு தர சொல்லி கேட்கறேன்யா.
நாம சொன்னப்பெல்லாம் இவர் கேட்கல. இப்ப எல்லாம் கைமீறி போனதுக்கு அப்புறம் துடிக்கிறாரு. இன்னைக்கு வந்த யோசனை முன்னையே வந்திருக்க கூடாதா?
சம்மந்தி, எல்லாரும் அவங்கவுங்க பிடிவாதத்துல இருக்கிற கோளாறு சம்மந்தி.
அப்பா,
என்னம்மா?
ஒரு நிமிஷம் வாங்கல.
வாம்மா. என்னம்மா?
அப்பா, எனக்கு என்னமோ இந்த முன்னாடி குடியிருக்கிற பிரியா குடும்பத்து மேலதான் சந்தேகமா இருக்குப்பா.
ஏம்மா அவங்க மேல என்ன சந்தேகம்?
இல்லப்பா, அவ டான்சர்னு சொன்னா. ஆனா நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து அவ டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணி ஒரு நாள் கூட நான் பார்த்ததே இல்ல. டான்ஸ் ப்ரோக்ராம்க்கு மேக்கப் போடணும்னு சொல்லி ராகினியை கூப்பிட்டா. ஆனா இது வரைக்கும் அவ எந்த டான்ஸ் ப்ரோக்ராமுக்கும் போன மாதிரியே தெரியல. எப்ப பார்த்தாலும் வீட்லயே தான் இருக்கிறா. இந்த தடவை மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடியும் பல தடவை ராகினியை கூட்டிட்டு போறதுக்காக கார் ஏற்பாடு பண்ணிருக்கா. பக்கத்துல இருக்கிற இடத்துக்கு கார் எதுக்குன்னு கேட்டா ராகினியோட வசதிக்காகன்னு சொல்றா. இதெல்லாம் என்ன எதுன்னு விசாரிச்சா என்னென்னமோ உளர்றா. இதுக்கு முன்னாடி நானும் அவரும் இவகிட்ட விசாரிச்சப்ப அப்பயும் உளர்னா. இன்னைக்கு கேட்கும் போது உளர்றா. எனக்கு என்னமோ இவளுக்கும் இவ குடும்பத்துக்கும் இந்த விஷயத்துல ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு எனக்கு தோணுதுப்பா. அவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முழிச்சுக்கிற மொழியும் சரியில்லை, பாத்துக்கிற பார்வையும் சரியில்லை.
ம், அப்படியா? சரிம்மா, என்னன்னு பார்த்துடலாம். நீ சொன்னது சரியா இருந்ததுன்னா அவங்க மூஞ்சிய பேத்துற. வா
ம்,
அம்மா, நான் அந்த மரத்துக்கிட்ட நிற்கிறேன், அவங்களை கூட்டிட்டு வா.
ஆ சரிப்பா. பிரியா, பிரியா,
என்னங்க,
ஆ கொஞ்சம் வாங்கல.
என்ன விஷயங்க?
ஆ வாங்க.
வணக்கம் சார்.
சொல்றா, குகனு ராகினி என்னடா பண்ணீங்க?
சார் என்ன சார் நீங்க? எனக்கு ஒன்றும் தெரியாது சார்.
என்ன, நான் உன்னை என் சம்மந்தி மாதிரி கிடையாதுடா, சங்கு அறுத்துருவேன். மரியாதையா சொல்லு, அவங்க ரெண்டு பேரும் எங்கடா கடத்தி வச்சிருக்க?
சார் சத்தியமா எனக்கு தெரியாது சார். இப்படி ஆயிப்போச்சுன்னு உங்களுக்கு தகவல் சொன்னது குத்தமா சார்? சார் நாங்க எப்பேற்பட்ட குடும்பம்னு தெரியல சார். சொல்லுங்க சார் உங்க சம்மந்திக்கிட்ட.
டேய், நீ இப்படிலாம் கேட்ட சரிப்பட்டு வர மாட்ட. ஏம்மா காமு கீதா, இதோ நிக்கிறாளுங்களே இவன் பொண்டாட்டியும் தங்கச்சியும், இவங்க ரெண்டு பேரும் இழுத்து போட்டு மிதிங்க, அப்போ வரும் பாரு உண்மை.
ஏய் சொல்றி.
ஐயோ, எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்கய்யா. ராகினியும் குகனையும் கடத்துற விஷயத்துல நான் ஒண்ணும் பண்ணலங்கய்யா. பண்ணதெல்லாம் இந்த ஆளும் அவன் தங்கச்சியும் தான்யா.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம். இங்கு கைவீசும் காற்றோடு பூக்கள் மனம். இவை பல்லாண்டு வாழ்கின்ற பன்னீர் மரம். குளிர் சொல் கொண்டு மழை மேகம் வாழ்த்து சொல்லும் அழகே.